கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உபாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 33வது வசனத்தை வாசிக்கிறேன். உன் நிலத்தின் கனியையும் உன் பிரயாசத்தின் எல்லா பலனையும் நீ அறியாத அந்நிய ஜனங்கள் புசிப்பார்கள். நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் இருப்பாய் என்று எழுதியிருக்கிறது. நிம்மதியே இல்லாத சாபம். ஷபரபலபா. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல வரேன், ஒவ்வொரு நாளும் நான் சிரித்த நாட்களை விரலை விட்டு எண்ணிரலாம் பிரதர், டெய்லி நான் அழுதுகிட்டே இருக்கிறேன்னு. பார்த்தீங்களா, அதில் எழுதியிருக்கு, நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இருப்பாயின்னு. டே பை டே நீ வளர முடியாதபடி, நீ ஆசீர்வதிக்க முடியாதபடி உனக்குள்ளே ஏதோ ஒரு சாபம் சுற்றி கொண்டு திரிகிறது. நிம்மதியே இல்லை. படுத்தா நிம்மதியாக தூக்க வர மாட்டுக்கு, நிம்மதியாக என்னால் சாப்பிட முடிய மாட்டுக்கு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் நெருக்கப்படுகிறேன், ஒவ்வொரு நாளும் நான் ஒடுக்கப்படுகிறேன். செத்தரலாம் போல இருக்குது, வாழவே பிடிக்கலை. ஷபரபலபா. இந்த சாபத்தில் கிடைக்கிற மகளே, இப்படிப்பட்ட சாபத்தில் சுக்கு நூறாகி கொண்டு இருக்கிறதை பார்க்கிறேன். ஷபரபலா ரேமா லாபா. டெய்லி கணவனால நிம்மதி இல்லாமல் போகுது, மனைவியால நிம்மதி இல்லாமல் போகுது, பிள்ளைகளால் நிம்மதி இல்லாமல் போகுது, வேலையினால நிம்மதி இல்லாமல் போகுது, சொந்த பந்தத்தினால நிம்மதி இல்லாமல் போகுதுன்னு நிம்மதிக்காக நிறைய நேரத்தில் மது பாட்டிலை குடித்து கொண்டிருக்கிறாய், நிம்மதிக்காக தூக்கு மாத்திரை எடுத்து கொண்டிருக்கிறாய், நிம்மதிக்காக தவறான பெண்களிடத்தில் போகிறாய். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சாபத்தின் கட்டு ஒவ்வொரு நாளும் நெருக்கமும் ஒடுக்கமும் இயேசுவின் நாமத்தினால் உன்னை விட்டு முறிந்து போவதாக. ஷபரபலபா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் எழும்பும்போது கண்ணீரோடையே எழும்புகிற பிள்ளைகள், கண்ணீரோடையே திரும்ப தூங்க போகிற பிள்ளைகள், நான் ஏன் இருக்கிறேன், நான் செத்திருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லி கொண்டு இருக்கிற இந்த கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால் அறுந்து போவதாக. கர்த்தர் அற்புதத்தை செய்வாராக. ஜோமனு. அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
எல்லா சாபமும் எல்லா கட்டுகளும் முறியட்டும்னு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.